ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் சில விஷயங்கள் வந்து வேகமாக வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் வந்து தொடர்ந்து வந்து வைரலாக 2-3 நாளாகவே வந்து ஒரு செய்தி வந்து போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் என்ன செய்தி என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மத்திய பிரதேசம் போபாலில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சினிமா மாதிரியே ஒரு உண்மை சம்பவம் வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன சம்பவம் அப்படி பார்க்க போகிறோம். 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ராம்கி, குஷ்பு, ஊர்வசி இவங்க நடித்த படம் வந்து வெளியாகிருந்தது. ஊர்வசி வந்து பார்த்திங்கன்னா பணம் பணம்னு நினைப்பாங்க. இப்போ ராம்கியை வந்து குஷ்பு வந்து அவரோட அதிகாரி, அவருக்கு வந்து ஆஃபீஸர், அவங்களுக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது. ராம்கி மேலே ஆசை வந்துடும். அவருக்கு திருமணமாகி குழந்தை இருக்குது அப்படி தெரிஞ்சாலும் அதுக்கப்புறம் ஊர்வசி வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு பணத்துக்காக தன் கணவரை வந்து விட்டு கொடுத்துருவாங்க. பணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வந்து வாங்கிக்கிட்டு புருஷனை வந்து விட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து சம்பவம் வந்து இப்போ நடக்குது. அதுக்கப்புறம் கடைசியில் தான் வந்து பணம் இல்லை, புருஷன் தான் வந்து முக்கியம் உணர்வாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் வந்து மத்திய பிரதேசம் போபாலில் வந்து நடந்திருக்கு. அதனால தான் இந்த விஷயம் வந்து தொடர்ந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 42 வயசு தான் ஆகுது, இவருக்கு வந்து 54 வயசு ஆகுது. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்க ஆரம்பித்தாங்க. காதல் வந்து பார்த்தீங்கன்னா 54 வயசில் அவருக்கு ஏற்கனவே திருமணம் வந்து ஆயிடுச்சு. திருமணமான அந்த நபருக்கு வந்து 16 வயசில் ஒரு பொண்ணு, 12 வயசில் ஒரு பையன் இருக்காங்க. சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆஃபீஸ் அந்த கொஞ்ச நாளே 42 12 வயசு வந்து வித்தியாசம் பெருசாக தெரியல. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிராக ரெண்டு பிரிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா தம் புருஷன் வந்து தன் மேலே பாசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் மாறி போயிட்டாரே அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆமான்னு உண்மையை ஒத்துக்கிட்டாரு. அவ இல்லாமல் என்னால் வாழ முடியாது, எனக்கு குழந்தைகள் வேணும், ஆனால் நான் அதை சும்மா விட போகல சொல்லி போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. உடனடியாக வந்து போலீஸில் போய் வந்து விசாரிச்சு அதுக்கப்புறம் கோர்ட்டு வரையும் வந்து போச்சு. அப்போ தான் அவர் சொன்னாங்க, நான் அவள் இல்லாமல் வாழ மாட்டேன், எனக்கு என் குழந்தைகள் 2 பேருமே வேணும், ஆனால் மனைவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக டைவர்ஸ் வாங்கி வச்சு நான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க வந்து ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மனைவி வந்து அதிர்ச்சி ஆனாங்க. இத்தனை வருஷமாக அவங்க கூட நான் வாழ்ந்திருக்கேன், இப்போ வந்து 18 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன், திடீர்னு இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ வந்து வாழ்கிறதுக்கு வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து பணம் வேணும், என்னோடய பையன் இவங்களெல்லாம் வந்து படிக்க வைக்கிறதுக்கு செட்டில் பண்ணதுக்கெல்லாம் பணம் வேணும். அப்போ வந்து எனக்கு 1.5 கோடி ரூபா வேணும், நீங்கள் கொடுத்தீங்கன்னா உடனடியாக நான் டைவர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பெண்மணி வந்து சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 30 லட்ச ரூபா வந்து ரொக்கமாக வச்சுருந்தாங்க. 30 லட்ச ரூபா வந்து கொடுத்து அவங்களுக்கு வந்து அப்படியே வந்து கொடுத்துட்டாங்க. மீதி வந்து மீதி 1 கோடிக்கு மேலே வந்து சொந்தத்திலே அவங்க வந்து பெரிய ஃப்ளாட் வச்சுருந்தாங்க. அந்த இதை வந்து உடனடியாக அந்த அவங்களுடைய முதல் மனைவிக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டாங்க. சொந்த வீடும் கொடுத்துட்டு கை நிறைய பணமும் வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த சமயம் எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருந்தது. பணத்தை வாங்கிக்கிட்டு தன்னோட கணவரை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அவங்க வந்து விட்டு கொடுத்துட்டாங்களே, பணம் தான் வந்து பெருசாக, அப்போ தன் கணவர் பெருசு இல்லையா? ஆனால் கணவர் என்ன சொன்னார்னா, அவ இல்லாமல் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவ இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது சொல்கிறாரு. எப்படினாலும் அவள் தான் வேணும்னு போகிறாரு. இங்கே வாழ்ந்தாலும் அவர் மனசு பூரா அங்கே தான் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அவர் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பார். இப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முடிஞ்சது தான். இனிமேல் அவருக்கு எங்கூட இருந்தாலும் சந்தோஷமாக வாழ போகிறது இல்லை, மனசில் அவர் தான் நினச்சிக்க போகிறாரு.
இருந்தாலும் இந்த பணம் வந்து எனக்காக இல்லை, என்னோடய பொண்ணு இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணி அவளை செட்டில் பண்ணணும், பையன் இருக்கா, அதுக்காக தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க செஞ்சு நிறைய பேர் ஒரு சரியான ஒரு முடிவு தான் அப்படி எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் இல்லை, இது ஒரு தவறான முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரை அவங்க சரியான முடிவு தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கணவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனைவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது அவங்க செஞ்சது சரிதான். அவங்க அவரை பெற்ற குழந்தைகள் தான் செட்டில் ஆகிறதுக்கு அவங்க பணம் வாங்கினது ரொம்ப ரொம்ப சரியே. பணம் வாங்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து செட்டில் ஆயிடுவாங்க. அந்த பணத்தை வந்து இருப்பாங்க. அவரும் வந்து இப்போ சந்தோஷமாக அந்த புதுசாக வந்த ரெண்டாவது மனைவியோட சந்தோஷமாக இருப்பார். இப்போ விவாகரத்து வந்து வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து வாங்கினால ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வந்து வாழ போகிறாங்க. அவங்களுக்கு வந்து பணம் வந்து தேவை கிடையாது. எப்போ பணமே வேண்டாம்னு சொல்லி 1.5 கோடி ரூபா முதல் மணிக்கு கொடுத்தாங்களோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் உண்மையான ஒரு பாசத்தை தான் அவங்க மேலே வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து தெரியுது. இப்போ நிறைய பேர் அப்படி தான் 25 வருஷம் 30 வருஷம் கழித்து கூட வந்து பார்த்தா நிறைய பேர் வந்து காதலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. திடீர் திடீர்னு பிரியிறாங்க. இதெல்லாம் சின்ன இது கிடையாது, பெருசாக கூட வந்து தெரியுது. வயசான காலத்தை கூட இப்படிலாம் வந்து தெரியுது. வேண்டாம்னு சொல்லி பிரியிறாங்க. குழந்தைகள் வச்சது கூட சில பேர் குழந்தைகளை ஏற்றுக்கிறாங்க. குழந்தை இப்போல்லாம் காலம் வந்து ரொம்ப மாறிச்சு. நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. 20 வருஷம் வாழ்ந்தோம், 25 வருஷம் வாழ்ந்தோம்னு சொல்லிட்டு எப்படி இவங்க வந்து இப்படி பிரிகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து சம்பவம் வந்து எல்லாருக்குமே இப்போ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னால் வைரலானது இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வைரலாக வந்து தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த சம்பவம் ரொம்ப ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கற்பனை கதை தான் பார்த்து 15 வருஷத்துக்கு முன்னாலே தமிழ் சினிமாவில் வந்து தமிழ் சினிமா வந்து இதை பற்றி எடுத்திருக்காங்க, இது உண்மையாயிருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வந்து போட்டிருக்க. என்றைக்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷம் தான் உங்களுக்கு முக்கியம். அடுத்தவங்க சந்தோஷம் வந்து பறிக்கிறதுக்கு நமக்கு வந்து உரிமை கிடையாது. இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படி யோசித்து வந்து செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம சந்தோஷம் தான் நமக்கு வந்து பிடிச்ச. யாருக்கு வேணால் என்ன வேணால் நடக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தோஷத்தை தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தோஷத்தை வந்து நினச்சி நம்ம குழந்தைகள் நம்ம வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கணும்னு நினச்சி முடிவெடுங்க. நன்றி, வணக்கம்.